வணக்கம். இந்த வீடியோல அன்னைக்கே பிறந்து அன்னைக்கே அழியக்கூடிய முத்தாலம்மன் சாமியுடைய கதையை பத்தி பார்க்கலாம் வாங்க. எது, ஒரு சாமி அன்னைக்கே பிறந்து அன்னைக்கே அழியுதா, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொன்னா, ஆமா, ஒரே ஒரு நாள் ஊர் மந்தையில அந்த அம்மாவுக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய பீடத்துல ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு அவளை நாடி வார மக்களை பூரா பார்த்து சிரிச்ச மாதிரி இருப்பா. மக்கியா நாள் அந்த இடத்துக்கு போனோம்னா சாமியே இல்லாம வெறும் பீடமா வெத்து மண்டபமா தான் அந்த இடத்த நம்மளால பார்க்க முடியும். நேத்து பூரா இங்க பொங்க வச்சு முளைப்பாரி போட்டு கெடாக்கு மேல கெடான்னு காவு கொடுத்து ஜெகஜோதியா கும்பிட்டமே அந்த சாமி, அது இப்ப எங்கய்யா போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ராத்திரியோட ராத்திரியா மண்ணோட மண்ணா கலந்து போயிருக்கும். சரி, ஏன் இப்படி ஒரு வித்தியாசமான வழிபாடு, சாமியை செஞ்சு கும்பிட்டு அன்னைக்கே அதை அழிச்சு போடக்கூடிய அந்த வழக்கம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுபோக கிராமங்கள்ல ஆக்ரோஷ